நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் செவ்வாயும் புதனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எவ்விதமான பலன்களை அது தரும், அந்த ஜாதகர் இவ்விதமான குண நலன்களை பெற்று திகழ்வார் போன்ற விஷயங்களை ஜோதிட சாஸ்திரம் சொல்லும் கருத்துக்களின் அடிப்படையிலே இந்த வீடியோவிலே உங்களிடம் உரையாற்றுகிறேன். பொதுவாக செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்த ஜாதகர்கள் ஒரு மனம் அலைமோதும் குணமுடையவர்களாக திகழ்வார்கள். ஒரு நிலையற்ற குணம் இருக்கும். அற்ப பொருள்களுக்கெல்லாம் ஆசைப்படுபவர்களாக இருப்பார்கள். அந்நியர்களுடைய பொருள் மீது ஆசை கொள்வார்கள் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த அமைப்பை பெற்ற ஜாதகர்கள் சற்று கவனமில்லாத தன்மையும் எதிரும் புதிருமான கருத்தும் உடையவர்களாக இருக்கக்கூடும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து சில ராசிகளிலே நல்ல பலன்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அது லக்கின பாகவம், நாலாம் பாகவம், பத்தாம் பாவம். ஒன்றாம் இடம், நாலாம் இடம், பத்தாம் இடத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்திருந்தால் நல்ல உயர்ந்த பலன்களை தருவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் விவரத்தை உங்களிடம் சொல்கிறேன். இது மிக சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து இதனுடைய விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று நேயர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். லக்கினத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகர் தொழில் செய்து அதிகமான செல்வம் திரட்டுவார் என்று சொல்லப்படுகிறது. நெருப்பு சம்பந்தப்பட்ட பொருள்கள் உற்பத்தியிலும் நெருப்பு சம்பந்தப்பட்ட பொருள்களில் விற்பனையிலும் அவர்கள் முன்னணியிலே இருக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது.
சுரங்கப் பொருள்கள், தாது பொருள்கள், அடுத்து பட்டாசு வெடிமருந்து மூலமாக தயார் செய்யப்படும் தீப்பெட்டி உற்பத்தி, விற்பனை போன்ற விஷயங்களிலே அதிகமான செல்வத்தை திரட்டுபவர்களாகவும் பலர் இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. லக்கினத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்த ஒரு ஜாதகர் ஒரு நாணயம் மிகுந்த ஒரு நபராக சமுதாயத்திலே திகழ்வார். நம்பிக்கைக்கு உடையவராக, நம்பிக்கைக்கு பாத்திரமானவராக அவர் இருப்பார். எவ்வளவு பணத்தையும் பொருளையும் நம்பிக்கையோடு அவரிடம் கொடுத்து வைக்கலாம். அதை பாதுகாத்து உரிய காலத்திலே, தேவைப்படும் காலத்திலே நாணயமாக திரும்பத் தருவார் என்றெல்லாம் நல்ல உயர்ந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நாலாம் இடத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்தால் அது வாகனங்கள் அதிகமாக அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். வாகன சுகங்களை அடையக்கூடியவராக அந்த ஜாதகர்கள் இருப்பார்கள். நல்ல குடும்ப அமைப்பு ஏற்படும். ஆனால் உறவினர்களிடம் ஒரு ஒட்டுறவு இருக்காது. பட்டும் படாமலும் நடந்து கொள்வார். யாரோ எவரோ என்று உறவினர்களிடம் ஒரு நெருக்கமான நிலையை அந்த ஜாதகர் பெறமாட்டார் என்றெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் வாகனங்கள் மூலம் யோகம் பெறுவார். வாகன வசதிகளை கிடைக்கும். சுகமான வாழ்க்கையை வாழ்வார் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழாம் இடம் என்பது இல்வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம் என்று சொல்லப்படும். ஆண்களுக்கு மனைவியையும் பெண்களுக்கு கணவரையும் தெரிவிக்கக்கூடிய ஏழாம் இடம் மனிதனின் இல்லற வாழ்க்கைக்கு மிக அத்தியாவசியமான ஒன்று. அந்த களத்திரஸ்தானம் நன்றாக அமைந்தால்தான் நல்ல சந்ததிகளை உருவாக்கி மேன்மையான நிலையை அடைய முடியும் என்பதெல்லாம் பல ஜோதிட நூல்களிலும் சொல்லப்பட்ட ஒரு உன்னதமான கருத்து. இங்கே ஏழாம் இடத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருடைய மனைவியோ கணவரோ காலம் பிரிந்து விடுவார். அந்த ஜாதகர் இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கி தரும் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்து அந்த ஏழாம் இடத்திலே சனியும் செவ்வாயும் புதனும் இணைந்த ஜாதகர்கள் எப்போதும் எதிர்வாதமாக பேசக்கூடிய ஒரு குணத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து பத்தாம் இடம், பத்தாம் இடம் என்பது உச்ச கேந்திரம். அந்த கேந்திரஸ்தானத்திலே செவ்வாயும் புதனும் அமைந்தால் யதார்த்தமாக செவ்வாய் அங்கே திக்பலம் பெறுவார். திக்பலம் பெறும் கிரகம் ஜாதகத்திலே இருப்பது நல்லது. ஜாதகத்திலே இருக்கக்கூடிய தோஷங்களை அகற்றும் வல்லமை அந்த திக்பலம் பெற்ற கிரகங்களுக்கு உண்டு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. எனவே பத்தாம் இடம் என்பது உச்ச கேந்திரம். அங்கே செவ்வாய் இருந்தால் திக்பலம் பெறுவார். அந்த அமைப்புடன் புதன் செவ்வாயோடு சேரும்போது அந்த ஜாதகர் இராணுவத்திலேயோ காவல்துறையிலேயோ மிகப்பெரிய அந்தஸ்தான ஒரு பதவியை அடைவார். அதிகாரம் செலுத்தக்கூடிய பதவியாக அது இருக்கும். ஜாதகர் திறமைசாலி, புகழ் பெறுவார், தைரியமிக்கவராக உலகம் பாராட்டும் வகையிலே அவர் பணி சிறக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. பத்தாம் இடத்திலே செவ்வாயும் புதனும் இணைந்த ஜாதகர்கள் செல்வச் செழிப்பு உடையவர்களாகவும் நல்ல குடும்ப அமைப்பு உடையவர்களாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்த ஜாதகர்களாகவும் திகழ்வார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் உயர்ந்த கருத்துக்களை சொல்லியிருக்கிறது. எனவே மற்ற இடங்களிலே செவ்வாயும் புதனும் இணைவதை அவ்வளவு சிறப்பாக சொல்லப்படவில்லை. அந்த ஜாதகருடைய குணநலன்கள் அவ்வளவு சரியாக இருக்காது என்றும் அவர்கள் பொருளாதாரத்திலே பின்தங்கிய நிலையை பெறக்கூடியவர்களாகவும் மற்றவர்களுடைய உதவிகளை பெற்றே அவர்கள் வாழ நேரிடும், மற்றவர்களை சார்ந்தே அவர்களுடைய வாழ்க்கை அமையும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான அமைப்பை பெற்ற ஒரு ஜாதகத்தை இந்த இணைவை செவ்வாயும் புதனும் இணையும் ஒரு இணையும் ராசியை குரு பார்த்தால் அந்த தவறான எண்ணங்கள் பலன்கள் மாறி சுப பலன்கள் நடக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே நாம் அறியக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், செவ்வாயும் புதனும் எந்த ராசியிலே இணைந்திருக்கிறார்கள், அந்த ராசி நல்ல ராசியா, நல்ல ஆதிபத்தியத்தை உடைய இடமா, செவ்வாய் நல்ல ஆதிபத்தியத்தை பெற்ற கிரகமாக ஜாதகத்திலே இருக்கிறாரா, புதன் நல்ல ஆதிபத்தியங்களை பெற்ற கிரகமாக இருக்கிறாரா என்றெல்லாம் தீர்க்கமாக ஆராய்ந்த பின்னரே இறுதி முடிவுக்கு இறுதியான பலன் எடுப்பதற்கான கருத்துக்களை எடுக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நேயர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோவை காணும் அன்பான நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டும், நான் நிறைய ஜோதிட கருத்துக்களும் ஜோதிட விதிமுறைகளும் ஜோதிடத்திலே கிரகங்கள் ஏற்படுத்தும் யோக அமைப்புகளை பற்றியும் நட்சத்திரங்களின் குணம் அவைகள் தரும் பலன்களை பற்றியும் நிறைய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுட்பங்களையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.